நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இவர் இன்னைக்கு வரப்போறாரா இல்லையா? ஓ my God, இதுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஈவினிங்கே ஆயிடும் போல இருக்கே. என்ன இந்த லில்லி எதுக்கு இப்போ அங்கேயும் இங்கேயும் போய்க்கிட்டே இருக்கா? லோட்டஸ் கூட ஜாலியாக தோட்டத்துக்கு போயிட்டா. பட் நான் இந்த பார்சலுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பார்சல் கை வர ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். ஏ லில்லி, யாருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இங்க ரொம்ப போரிங்கா இருக்கிறதால எங்க மாம் அண்ட் டாட் கிட்ட சொல்லி ஏதாவது கிராஃப்ட் ஐட்டம்ஸ் அனுப்பிச்சு வைக்க சொன்னேன் நான்சி. அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. கொரியர் பர்சன் இன்னைக்கு டெலிவர் பண்ணிடுவாரு. நான் அந்த கொரியர் பர்சனுக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? டூ ஹார்ஸா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். My God, எப்ப பார்சல் வர்றது, நான் எப்ப குளிக்க போறது? ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா லில்லி? நான் தான் இங்கே தான் இருக்கேன்ல, நீ போய் குளிச்சுட்டு வா போ. பார்சல் வந்துச்சுன்னா நான் வாங்கி வச்சிடுறேன் போ. My God, இந்த ஐடியா எனக்கு தோணாம போயிடுச்சே. Thank you so much Nancy. நீ வாங்கி வச்சிடு. பட் அது ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம்ங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ, கீழே போட்டுறாத நான்சி. நான் பார்த்துக்கிறேன் லில்லி, நீ போ.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இங்க லில்லிங்கிறது யாரு? அவங்க பேர்ல சென்னையில இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு மேடம்.
வாங்கண்ணா, இவ்வளோ நேரம் பார்சலுக்காக வெயிட் பண்ணிட்டு இப்பதான் குளிக்க போயிருக்கா. என்ன வாங்கி வச்சுக்க சொல்லிட்டாண்ணா.
ஓகேம்மா, அப்படின்னா உங்க பேரையே போட்டுக்கிறேன். பார்சல் கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா எடுத்து உள்ள வைங்கம்மா.
என்னது பார்சல் ரொம்ப வெயிட்டா இருக்கா? அட ஆமா, கொஞ்சம் கூட நகர்த்த முடியல. லில்லி சொன்ன மாதிரி அவங்க அம்மா அப்பா நிறைய ஐட்டம்ஸ் அனுப்பிச்சு வச்சுட்டாங்க போல இருக்கு.
ஏ நான்சி, என்னது இது? அவ்வளோ பெரிய பார்சல் எங்க வீட்டுக்கு வந்திருக்கு, யாருக்கு வந்திருக்கு நான்சி?
பண்டி, அது வேற யாருக்கும் வரல பண்டி. நம்ம லில்லிக்கு தான் அவங்க அம்மா அப்பா சென்னையில இருந்து ஏதோ கிராஃப்ட் டாய்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பண்டி.
அப்படியா? அதானே பார்த்தேன், எங்க வீட்டுக்கு ஏது இவ்வளோ பெரிய பார்சல் நினைச்சேன். நான்சி, பயங்கரமா இருக்கும் போல இருக்கு, ஓபன் பண்ணி பாத்தரலாம் நான்சி.
பண்டி, அவங்க அம்மா அப்பா ஏதோ ஸ்பெஷலாக அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொன்னா ஓப்பன் பண்ணா கோச்சுக்க போறா பண்டி. What is this guys? Lily நேமுக்கு வந்த பார்சல் கிட்ட நீங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பார்சல் ஓப்பன் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பேட் மேனர்ஸ் தெரியுமா? நம்ம வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்த பார்சலை எப்பவுமே ஓப்பன் பண்ணி பார்க்க கூடாது. எங்க மாம் அண்ட் டாட் பார்சல் அனுப்பிச்சிருக்காங்களா? எனக்கே இந்த விஷயம் தெரியாதே.
உனக்கே தெரியாதா? லில்லி தான் உங்க அம்மா அப்பாட்ட சொல்லி ஏதோ கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் கேட்டிருக்காளாமா லோட்டஸ், அதுதான் பெரிய பார்சலா வந்து இறங்கியிருக்கு. சரி இருங்க, வரட்டும் அவ.
கமான் பண்டி, எங்க மாம் அண்ட் டாட் அனுப்பிச்சிருக்காங்கன்னா எங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். நான் கண்டிப்பா இதை ஓப்பன் பண்ண தான் போறேன்.
அதுவும் கரெக்ட் தான் நான்சி. பாத்தியா, லோட்டஸே ஓபன் பண்ணலாம்னு சொல்றா, ஓபன் பண்ணி பாத்தரலாம்.
அவங்க அம்மா ஏதோ ஸ்பெஷலாக அனுப்பிச்சிருக்கிறதா சொன்னா பண்டி. இங்க பாத்தியா, இது ஸ்டாம்ப் பேட் தானே? இந்த மாதிரி ஸ்டாம்ப் பேட்ல டிசைன்ஸ் இவ்வளோ லேட்டஸ்டாக இருந்து நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? நான் வாங்கினதெல்லாம் ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும்.
நம்ம ஊர்ல என்ன கிடைக்க போகுது?
சென்னையில இருந்து பெங்களூர்ல இருந்து அவங்க அம்மா அப்பா வாங்கி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இரு நான்சி, இதை ஓபன் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
கமான் கைஸ், எதுக்காக இப்போ ஸ்டாம்ப் பேட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அதில் இருக்கிற இங்க் எல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகும் தெரியுமா? என்ன ரோஸ், நீ ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்க்கறதுல எல்லாம் வேஸ்ட் ஆயிடாது. ப்ளீஸ் ரோஸ், ஒரே ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துக்கிறமே.
நான்சி, நீ யூஸ் பண்ணு நான்சி, நம்ம லில்லி தானே, நம்மள ஒன்றும் சொல்ல மாட்டா. அதெல்லாம் என்கிட்ட கொடு, நான் யூஸ் பண்ணி பார்க்கறேன். இது என்னது? இது பெர்ஃபெக்ட்னு இருக்கு, தலைகீழா இருக்கு. என்கிட்ட கொடு, நான் கரெக்டா நேரா வைக்கிறேன். பாத்தியா, இங்கு நிறைய இருக்கு. ரொம்ப புதுசா இருக்கிறதுனால இங்கு எல்லாத்துலயுமே நிறைய இருக்கும். சரியா?
பண்டி பண்டி, அந்த க்ரௌன் மாதிரி இருக்கிறத நான் வச்சு பார்க்குறேனே. இதெல்லாம் நம்ம ஸ்கூல் டைரியில் வச்சுட்டு போனால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்னாடியெல்லாம் ஸ்மைலி மட்டும்தான் வரும், இப்போ நிறைய டிசைன் போட்ட மாதிரி வருது. இதை வச்சு நல்லா பொழுது போகும்னு நினைக்கிறேன் நமக்கு. கமான் கைஸ், நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தெரியுமா? எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, அதில் இருக்கிற இங்க் எல்லாமே யூஸ் ஆகி வேஸ்ட் ஆகுது.
ரோஸ், வர வர நீ பண்ணிட்டு இருக்கிறதா சரியில்லை. இது பாக்குறப்ப தம்ஸ் அப் மாதிரி இருக்கு. வெரி குட் அப்படின்னு போடுறதுக்கு பதிலா இந்த ஸ்டாம்ப் வச்சு இது பண்ணிக்கலாம் தெரியுமா?
பண்டி பண்டி, எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணுன்னு இருக்கு. ஆனால் ரோஸ் சொல்கிற மாதிரி லில்லி கோச்சுக்கு வாழோன்னு தோணுது. அதனால ஏதோ ஒன்றோ ரெண்டோ மட்டும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரைஸ் மாதிரி இருக்குது பார்த்து என்னென்ன இருக்குது? குட் ஜாப் இருக்குது, செக்டுன்னு இருக்குது, எக்ஸலண்ட்டுன்னு இருக்குது, அதுக்கப்புறம் வெரி குட் இருக்குது, ப்ரைஸ் போட்ட மாதிரி இருக்குது. இந்த ப்ரைஸ் போட்டதை மட்டும் நான் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டாம்ப் பேட் யூஸ் பண்ணவே மாட்டேன். கமான் நான்சி, நீ இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஒன்னே ஒன்று யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தையா? ரோஸ், நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க. நம்ம ஃப்ரெண்டு தானே லில்லி, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. இந்த மியூசிக் சிம்பிள் ஒன்னே ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே கண்டிப்பாக எதையும் யூஸ் பண்ண மாட்டேன். Promise promise promise.
Nancy, நீ இப்ப எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? ரோஸ் தான் தேவையில்லாம எல்லாத்தையும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா. ரோஸ், கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா.
பண்டி, இதுக்கு மேலே ஸ்டாம்ப் பேட் யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். இங்கு தீந்துச்சுன்னா லில்லி டென்ஷன் ஆயிடுவா. அடுத்தது என்ன இருக்குன்னு நானே எடுக்கிறேன். இது என்ன பண்டி, இது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது உண்மையாகவே ஒரு கிராஃப்ட் செட்டு தானா?
ஆமா நான்சி, இதை வச்சு ஆக்சுவலி நம்ம டிஃப்ரெண்டா பெயிண்ட் பண்ணலாம் தெரியுமா? ஒரு மாதிரி ஸ்ப்ரே பெயிண்டிங் மாதிரி வரும். ஏதாவது பெயிண்ட் பாட்டில் இருந்தா எடுத்து கொடு. அதுலயும் இது சைஸ் வாரியா இருக்கு இல்லையா, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். இதை வச்சு நிறைய ஆர்ட் ஒர்க் பண்ணலாம். லில்லியோட அம்மா அப்பா உண்மையாவே சூப்பரான கிஃப்ட் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அப்படியா? சரி இரு இரு, இந்த குட்டி ப்ரஷ்ஷை வச்சு நான் இந்த பெயிண்ட்டை வச்சு ஸ்ப்ரே பெயிண்டிங் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இப்படி தேய்ச்சா நல்லா வரல, இப்படி ஸ்ப்ரெட் பண்ணால் நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வருது. இப்படி தான் பண்ணணுமா?
ஆமா நான்சி, ஆனா இன்னும் இதுல நிறைய ஆர்ட் ஒர்க் பண்ணலாம். ஒரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கும்போது இது பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு லேயர் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் அதை ஹைலைட் பண்ணணும்.
என்னது ஹைலைட் பண்ணணுமா? சரி நீ மெதுவாக பண்ணிக்காமி. இது என்னது இது? உள்ள ஒரு குட்டியா ஸ்கூட்டர் பொம்மை இருக்கே. பொம்மை எல்லாமா வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. கிராஃப்ட் ஸ்டேஷனரி தானே சொன்னா. கமான் கைஸ், இருக்கிற எல்லாத்தையும் கூட யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்காக எடுத்துட்டு இருக்கீங்க? லில்லி கண்டிப்பா டென்ஷன் ஆக போறா. ரோஸ், அதெல்லாம் லில்லி ஒன்றும் டென்ஷன் ஆக மாட்டா, சரியா? இது என்னது இது? இந்த பக்கம் ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. பண்டி, உனக்கு ஏதாவது புரியுதா பாரு.
அதை பார்த்தாலே தெளிவா தெரியுது அது ஒரு ஷார்ப்னர்னு. கீழே ஓட்டை இருக்கு பாரு, அது வழியா தான் ஷார்ப் பண்ணணும். நீ என்னடானா இவ்வளோ நேரம் திணறிக்கிட்டு இருக்க.
ஹை, இங்க பாரு, இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. அப்ப ரெண்டும் ஷார்ப்னர் தான். சாரி பண்டி, கவர்லயே பேர் போட்டிருக்கு, அதை கூட நான் பார்க்கல. இங்க பாரு, இந்த ஹெலோ கிட்டி ஷார்ப்னர்ல முள்ளெல்லாம் இருக்கு பாரு. அச்சு அசலா ஒரிஜினல் ஷார்ப்னர் மாதிரியே இல்ல, ரொம்ப கியூட்டா இருக்கு.
சரி சரி, இன்னும் அந்த பாக்ஸ்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாரு. இது என்னது இது? இது வந்துட்டு ஆ, என்ன பென்சில் இது? இது ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு போடுவாங்களே அந்த பென்சிலா இது?
அப்படித்தான் நினைக்கிறேன். ஸ்டாக் பென்சில் தானே சொல்லுவாங்க. இரு இரு, கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கலாம். ஹை பண்டி, இது பென்சிலே இல்ல பண்டி, பென்னு பண்டி. பென்னே ஸ்டாக் பென்சில் மாதிரி இருக்கல்ல, சூப்பரா இருக்கு. My God, நீ இப்ப எதுக்காக ரீஃபில் மேல இருக்கிற கேப்பை தூக்கி போட்ட நான்சி?
இதுல என்ன இருக்கு ரோஸ்? நான்சி, நீ எங்கிட்ட அந்த பெண்ணை கொடு, நான் எல்லாத்து பேரும் இப்ப எழுதுறேன் பாரு. நான்சி, அதுக்கப்புறம் எல்லாத்து பேரையும் சொல்லுங்க. பண்டி, ரோஸ், லில்லி, லோட்டஸ், எல்லாத்தோட பேரும் எழுதுற. சூப்பரா எழுதுது நான்சி. இந்த பெண்ணு வந்து சூப்பர் பெண்ணு தெரியுமா, பயங்கர சாஃப்டா எழுதுது.
பண்டி, அந்த ஷார்ப்னரை டெஸ்ட் பண்றதுக்கு பென்சில் இருக்கான்னு கேட்டே இல்ல, உள்ளேயே ஒரு ஸ்பைடர்மேன் பென்சில் இருக்கு. இது என்னது இது? டைமண்ட் பென் மாதிரியும் இருக்கு, மேல வேற மான் மாதிரி ஏதோ ஒரு பொம்மை இருக்கு.
போ நான்சி, நீ வர வர உனக்கு எதையுமே யூஸ் பண்ண தெரியறது இல்ல. என்கிட்ட கொடு. இப்படி ரைட்ல திரும்பினா ஓப்பன் ஆகுது, லெஃப்ட்ல திரும்பினா ரீஃபில் உள்ள போகுது. இதுல என்ன கஷ்டம் இருக்கு? இரு, இந்த பெண்லயும் எழுதி பார்க்கலாம். நான்சி, இந்த பெண்ணு அதை விட பயங்கர சாஃப்டா எழுதுது தெரியுமா? சூப்பரா இருக்கு நான்சி.
பண்டி, இப்போ நான் அந்த ரெண்டு ஷார்ப்னரையும் யூஸ் பண்ணி பார்க்க போறேன், சரியா? இரு இரு, ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹலோ கிட்டி. ஐயோ, சிறுசுக்குள்ளேயும் போக மாட்டேங்குது, பெருசுக்குள்ள ரொம்ப லூஸாக இருக்கு. புது பென்சில் யாராவது ஒருத்தர் கொடுங்க. இந்த புது பென்சில் வச்சு ஷார்ப் பண்ணி பார்க்கலாம், இருங்க. நோ நோ நான்சி, இதெல்லாம் பண்ணாத. உண்மையாவே என்னோட சிஸ்டர் லில்லி வந்தா டென்ஷன் ஆயிடுவான்னு எனக்கே கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கு.
ஏ லோட்டஸ், அவ வந்து கேட்டானா நான் தான் எல்லாத்தையும் எடுத்தேன்னு சொல்லுங்க. அவ கண்டிப்பா டென்ஷன் ஆக மாட்டா.
ஏ பண்டி, உனக்கு ஃப்ரெண்டு மாதிரி தானே எங்களுக்கும் ஃப்ரெண்டு. அது என்ன நீ எடுத்தா மட்டும் கோச்சுக்க மாட்டாளா? ஐயையோ, இந்த ஷார்ப்னர் ரொம்ப ஹார்டா இருக்கு. லில்லி வந்த உடனே இது கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ண சொல்லி சொல்லணும் தெரியுமா? My God, what is this guys? என்னோட மாம் அண்ட் டாட் சென்னையில இருந்து அனுப்பிச்சு வச்சிருக்கிற பார்சலை ஃபுல்லா ஓபன் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு வச்சிருக்கீங்க. இதை நான் கண்டிப்பா உங்க யார்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தெரியுமா? நான்சி, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? பார்சல் வந்த உடனே கேர்ஃபுல்லா வெயின்னு சொன்னேன்ல, நீ எதுக்காக இப்படி ஓபன் பண்ணியிருக்க? நீ கேர்ஃபுல்லா வெயின்னு தானே சொன்ன, ஓபன் பண்ணாதன்னு சொல்லவே இல்லையல்ல. அதனால தான் ஓபன் பண்ணி டெஸ்ட் பண்ணோம். இந்த ஸ்கூட்டி மாதிரி ஒரு ஷார்ப்னர் இருக்குல்ல, அது சரியா வேலை செய்ய மாட்டேங்குது லில்லி. மத்தபடிக்கு எல்லா பொருளுமே சூப்பரா வேலை செய்து பார்க்கறதுக்கும் சூப்பரா இருக்கு. ஸ்டாப் it Nancy, நீ வந்து ஃபர்ஸ்ட் என்னோட திங்ஸ் எடுத்து பார்த்ததே ரொம்ப பெரிய தப்பு. அதுல வேற சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. கம் ஆன் லில்லி, இப்போ எதுக்காக நீ அவங்க ரெண்டு பேத்தையும் கத்திக்கிட்டு இருக்க? மாம் அண்ட் டாட் எனக்கும் சேர்த்து தானே அனுப்பிச்சிருக்காங்க, இதுல என்ன ப்ராப்ளம்?
லில்லி, சரி கோச்சுக்காதப்பா, நான் தான் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், நான் ஓபன் பண்ணா நீ ஒன்னும் திட்ட மாட்டேன்னு சொன்னேன். சாரி, இது எல்லாத்துக்கும் நான் தான் பெரிய காரணம் ஆயிட்டேன்.
நோ நோ லில்லி, நான் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளவோ டைம்ஸ் வார்ன் பண்ணேன், அவளோட திங்ஸ் இந்த மாதிரி எடுக்காதீங்க, யூஸ் பண்ணாதீங்கன்னு. இவங்க யாருமே என்னோட பேச்சை கேட்குற மாதிரியே தெரியல தெரியுமா? நிறைய யூஸ் பண்ணிட்டாங்க, நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
எல்லா பொருளுமே கிட்டத்தட்ட பழசாயிடுச்சு லில்லி. My God, எல்லா திங்ஸுமே ரொம்ப பழசாயிடுச்சா? What is this Nancy? Sharpener எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கீங்க. இங்க் பேட்ல கொஞ்சம் தான் இங்க் இருக்கும் தெரியுமா? எவ்வளோ இங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு பாத்தீங்களா? My God, எவ்வளோ தடவை எழுதி பார்த்துருக்கீங்க. இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு இந்த பொருள் எதையுமே என்னால் யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தடவை நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. சாரி பண்டி, எனக்கு இதுக்கு மேலே உங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் மாம் அண்ட் டாட்க்கு ஃபோன் பண்ணி என்னையும் லோட்டஸையும் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்ல போகிறேன் கைஸ். இது எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறீங்களா எனக்காக ப்ளீஸ்? இது எல்லாத்துக்கும் ஒரு விதத்தில் நான் தான் காரணமாயிட்டேன். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. ஓப்பன் பண்ணலான்னு சொன்னப்ப வேண்டான்னு சொல்லியிருக்கணும்.
என்னாச்சு லோட்டஸ்க்கு? இந்த மாதிரி கோவப்படவே மாட்டாளே, இன்னைக்கு இவ்ளோ கோவப்படுறா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.